ஹாய், ஹலோ, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கழனிக்கு வந்திருக்கோம் நம்ம. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பயிர் வளர்ந்தது இல்லையா? ஸோ அதுதான் குருவி ஓட்ட தான் வந்திருக்கோம். பாருங்கள், பயிரெலாம் வளர்ந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்தால் குருவிங்க கொஞ்சம் தொல்லை வந்து அதிகமாகவே இருக்கும். அதுக்கு தான் வந்திருக்கோம். காலையில் வந்தோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயாச்சு. இப்போ மறுபடியும் கழனிக்கு வந்திருக்கோம் குருவி ஓட்ட. பாருங்கள், அது பாருங்க, எவ்வளோ குருவி உங்க பாருங்க, தெரியுதுங்களா பறக்கிறது? நான் சொன்னேன்ல பெரிய படை, அது இதுதாங்க. எப்படி பறக்குது பாருங்க, தெரியுதா? இதோ போகுது பாருங்க, பெருசாக படையா. அதுதாங்க பெரிய படையாகவே போச்சு பாருங்க. அதுதாங்க, அது சரியாக தெரிஞ்சதா என்னன்னு தெரியல. நல்லா கூட்டமாக போச்சு. இன்னும் கொஞ்சம் ஜூமில் போயிருந்தால் தெரிஞ்சிருக்கும். பட் நான் தூரத்துலேருந்து வரும்போதே அது பறந்து போச்சு. அதான் ஒரு சின்ன அப்டேட். அதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.